சிபிஎஸ்இ பள்ளி மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள். கோவை ஶ்ரீசைதன்யா பள்ளி மாணவர்கள் பத்தாம் வகுப்பில் விபின் நானூற்று தொன்னூற்றைந்து மதிப்பெண் பெற்றும், பன்னிரண்டாம் வகுப்பில் சந்தோஷ் நானூற்று தொன்னூற்றொன்று மதிப்பெண்கள் எடுத்தும் சாதனை. கோவை நீலாம்பூரில் உள்ள ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளி மாணவர்கள் சிபிஎஸ்இ பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்புகளில் சிறந்த மதிப்பெண்களை பெற்று சாதனை படைத்துள்ளனர். அதன்படி பத்தாம் வகுப்பில் மாணவன் விபின் ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்றைந்து மதிப்பெண்கள் எடுக்கும் பன்னிரண்டாம் வகுப்பில் ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்றொன்று மதிப்பெண் எடுத்தும் சாதனை படைத்துள்ளனர். மேலும் நானூற்று தொன்னூறுக்கு மேலும் நானூற்று எண்பதுக்கு மேலும் கிட்டத்தட்ட சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மதிப்பெண்கள் எடுத்துள்ளனர். இதனை பாராட்டும் வகையில் பள்ளி முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் சாதனை புரிந்த மாணவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்தும் சான்றிதழ் வழங்கியும் அவர்களையும் அவர்கள் பெற்றோர்களையும் பாராட்டி மகிழ்ந்தனர். மேலும் அவர்களது அடுத்த கல்விப் பணிகள் சிறக்க பல்வேறு ஆலோசனைகளும் வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் சக மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நீங்க பார்க்கலாமா?